ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுக்கள் பாஜகவிற்கு போகக்கூடாது என்பதற்காக திமுகவினால் உருவாக்கப்பட்ட கட்சி தவெக. இப்போ தவெகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு போட்டி. என்ன போட்டினா, மக்கள் கிட்ட யார் அதிகமாக நகை திருடுவது. இப்போ தாவேக்கால ஒரு பொண்ணு தர்ஷிதா, அவ அர்ஷிதாவோ தர்ஷிதா, ஆமா, அந்த பொண்ணு நகை திருடுனதா வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. அதே போல வரலட்சுமி, உங்களுக்கு தெரியும், பன்னெண்டு வருஷமா அந்த அம்மா நகையை வந்துட்டு திருடுறாங்களாம். இத்தனைக்கும் அவங்க திமுகவோட எம்சி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எந்த விஷயத்தில் ஒத்துமை இருக்கோ இல்லையோ, இந்த தவெகவுக்கும் திமுகவுக்கும் திருட்டு வழக்குல நகையை திருடுறதுல, மொல்ல மாறித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் பண்றதுல ஒரே ஒற்றுமை. இன்னொன்று கேட்டீங்க, இவனுங்க தொண்டனுங்க எங்கே போனாலும் பொம்பளைங்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க, போலீஸ்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க. அதே போல் அவனுங்க தொண்டனுங்க எங்கே போனாலும் பொம்பளைங்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க, போலீஸ்கிட்ட தகராறு பண்ணுவாங்க. நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்குறோம். இப்போ என்னடான்னா திருட்டு வழக்கில் கைதா இருக்குதுங்க யாரே? இந்த ரெண்டு கட்சியோட தொண்டர்கள். ஒன்று பேர் வரலட்சுமி, இன்னொரு பேர் அர்ஷிதா. இரண்டு பேருமே முக்கிய நிர்வாகிகள். இதில் முக்கியமாக திமுகவுடைய கவுன்சிலர் வரலட்சுமி பன்னெண்டு வருஷமாக திருடிட்டு இருக்காங்களாம். பன்னெண்டு வருஷமாக திருடுறவங்கள இன்னுமாடா விட்டு வச்சிருக்கிறீங்க? இல்லை பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணும்போது அந்த அம்மா என் மேலே எத்தனை திருட்டு வழக்கு இருக்குன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? இல்லை அது ஒருவேளை திமுகவுக்கு தெரியாமல் அவங்களுக்கு கவுன்சிலர் சீட்டு கொடுத்துட்டாங்களா? ஒன்றும் புரியலடா அவங்க கதை என்னன்னு. பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக, திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுக்கள் பாஜகவிற்கு போகக்கூடாது என்பதற்காக திமுகவினால் உருவாக்கப்பட்ட கட்சி தவெக. இப்போ தவெகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு போட்டி. என்ன போட்டினா, மக்கள் கிட்ட யார் அதிகமாக நகை திருடுவது. இப்போ தாவேக்கால ஒரு பொண்ணு தர்ஷிதா, அவ அர்ஷிதாவோ தர்ஷிதா, ஆமா, அந்த பொண்ணு நகை திருடுனதா வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. அதே போல வரலட்சுமி, உங்களுக்கு தெரியும், பன்னெண்டு வருஷமா அந்த அம்மா நகையை வந்துட்டு திருடுறாங்களாம். இத்தனைக்கும் அவங்க திமுகவோட எம்சி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எந்த விஷயத்தில் ஒத்துமை இருக்கோ இல்லையோ, இந்த தவெகவுக்கும் திமுகவுக்கும் திருட்டு வழக்குல நகையை திருடுறதுல, மொல்ல மாறித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் பண்றதுல ஒரே ஒற்றுமை. இன்னொன்று கேட்டீங்க, இவனுங்க தொண்டனுங்க எங்கே போனாலும் பொம்பளைங்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க, போலீஸ்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க. அதே போல் அவனுங்க தொண்டனுங்க எங்கே போனாலும் பொம்பளைங்கிட்ட தகராறு பண்ணுவானுங்க, போலீஸ்கிட்ட தகராறு பண்ணுவாங்க. நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருக்குறோம். இப்போ என்னடான்னா திருட்டு வழக்கில் கைதா இருக்குதுங்க யாரே? இந்த ரெண்டு கட்சியோட தொண்டர்கள். ஒன்று பேர் வரலட்சுமி, இன்னொரு பேர் அர்ஷிதா. இரண்டு பேருமே முக்கிய நிர்வாகிகள். இதில் முக்கியமாக திமுகவுடைய கவுன்சிலர் வரலட்சுமி பன்னெண்டு வருஷமாக திருடிட்டு இருக்காங்களாம். பன்னெண்டு வருஷமாக திருடுறவங்கள இன்னுமாடா விட்டு வச்சிருக்கிறீங்க? இல்லை பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணும்போது அந்த அம்மா என் மேலே எத்தனை திருட்டு வழக்கு இருக்குன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? இல்லை அது ஒருவேளை திமுகவுக்கு தெரியாமல் அவங்களுக்கு கவுன்சிலர் சீட்டு கொடுத்துட்டாங்களா? ஒன்றும் புரியலடா அவங்க கதை என்னன்னு.